அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 28வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் அவங்களுடைய குறையையும் இறைவனுடைய நிறையையும் சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அப்படின்றாங்க. அதாவது இந்த ஆயர் குலத்துல இருக்கக்கூடியவங்களோட அன்றாட பணியை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கண்ணா, நாங்கெல்லாம் மாடுகள் பின் சென்று அது மேய்க்கக்கூடிய முல்லை நிலத்துல அந்த மாடுகளை விட்டு விட்டு எல்லாரும் சேர்ந்து தயிர் சாதம் சாப்பிடுவோம் கண்ணா, எங்களுக்கு அறிவென்பதே கிடையாது அப்படின்றாங்க. அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து அப்படின்னா எங்களுக்கு அறிவென்பதே கிடையாது கண்ணா, எங்களுக்கு விரதம் எப்படி இருக்கணும்னு தெரியாது, உன்னை எப்படி பூஜை செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா நாங்க வந்து விரதம் இருந்துட்டோம், ஏதோ உன்னை சின்ன பிள்ளைத்தனமா நாங்க பூஜை செஞ்சுட்டோம், எங்களுக்கு வேதம் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, உன்னை எப்படி வழிபடணும்னு எங்களுக்கு தெரியாது, அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துன்றாங்க, எங்களுக்கு அறிவென்பதே கிடையாது. எங்களுக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியும் கண்ணா, உன்னுடைய அருளை நாங்கள் பெற்றுவிட்ட காரணத்தினால நாங்கள் வைகுந்தத்தை அடைய இருக்கிறோம், நாங்களுக்கு வந்து வைகுண்டம் அப்படின்றது கிடைச்சிருச்சு, நாங்கள் வைகுண்டத்தை அடைந்து விட்டோம், உன்னுடைய அருளை நாங்கள் பெற்றுவிட்டோம், உன்னுடைய அருளை பெற்றுவிட்ட காரணத்தினால எங்களுக்கு வைகுண்டம் கிடைக்க போறது உறுதியாகிருச்சு, நீதான் எங்களுக்கு அருள் புரிஞ்சிட்டாயே, அதனால எங்களுக்கு பிறவி பிணி கிடையாது, நாங்கள் பிறவி பயனை அடைந்திருக்கிறோம் அப்படின்றத சொல்றாங்க. கண்ணா, நீ எங்களுக்கு அருள் புரிஞ்சிட்ட, அதனால எங்களுக்கு வைகுண்டம் கிடைக்க போறது உறுதி, நாங்க பிறவி பயனை அடைஞ்சிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்றாங்க. உன்னுடைய பெருமைக்கு குறையே கிடையாது, ஒரு சிறு குறை கூட உன்னுடைய பெருமைக்கு கிடையவே கிடையாது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, அப்படி குறையொன்றும் இல்லாத கோவிந்தனே உன்னுடைய அருளை பெற்றுவிட்ட காரணத்தினால எங்களுக்கும் வாழ்க்கையில குறையே கிடையாது கண்ணா அப்படின்றாங்க. உன்னை எப்படி கூப்பிடணும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால ராமாகிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லி கூப்பிட்டுட்டோம், உன்னை ஒரு மேல அழைச்சிட்டோம், ஏதோ உரிமையின் காரணமாக அன்பின் காரணமாக அப்படி அழைச்சிட்டோம், அதுக்காக நீ எங்க மேல கோச்சிக்காத, எங்க மேல நீ கோபம் கொள்ளாதே கண்ணா, எங்களுக்கு எப்படி உன்னை கூப்பிடணும்னு கூட எங்களுக்கு தெரியாது, அதனால ராமாகிருஷ்ணா கோவிந்தான்னு கூப்பிட்டோம், இருந்தாலும் நீ எங்களுக்கு நோன்புக்குரிய பலனை கொடுத்து நீ எங்களுக்கு அருள் செய், எங்களுடைய தவறை நீ பொறுத்து கொண்டு எங்களுக்கு அருள் செய் கண்ணான்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அதாவது இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாவை நோன்பு இருந்து அவருடைய அருளை பெற்றுவிட்ட காரணத்தினால எங்களுக்கு வைகுண்டம் நிலையானதாகிவிட்டது. நாங்கள் பிறவி பயனை அடைந்திருக்கிறோம், பிறவி பிணி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவரை நம்ம உரிமையின் காரணமாக, அன்பின் காரணமாக ராமகிருஷ்ணா கோவிந்தான் கூப்பிட்டா கூட அவர் அருள் செய்வார், அவர் பொறுத்து கொண்டு நமக்கு அருள் செய்வார் அப்படின்றதையும் இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.